தினத்தந்தி நாளிதழ் TNPSC group four தேர்வு மாதிரி வினாவிடை. டாபிக் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். வீருடை செம்மொழி தமிழ்மொழி, உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமைகளை பறைசாற்றியவர். Answer option A Pavalareru Perunchithiranar. Pavalareru பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர் துரைமாணிக்கம். இவரோட ஊர் சேலம் மாவட்டம் சமுத்திரம். இவரோட சிறப்பு பெயர் பாவலரேறு. இவர் இயற்றிய நூல்கள் பள்ளிப்பறவைகள், கனிச்சாறு, கொய்யாக்கனி, ஐயை, பாவிய கொத்து, நூறாசிரியம், எண்சுவை எண்பது, மகப்புகுவஞ்சி, உலகியல் நூறு. எத்திராசலு என்கிற அரங்கசாமி என்ற இயற்பெயர் கொண்ட கவிஞர். Answer option D Vanidasan. Vanidasan பிறந்த ஊர் புதுவையை அடுத்த வில்லியனூர். இவரோட பெற்றோர் அரங்க திருக்காமு, துளசி அம்மாள். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என பாராட்டப்படுபவர் வாணிதாசன். தமிழ் பிரெஞ்சு கையகர முதலி என்ற நூலை வெளியிட்டவர் வாணிதாசன். பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் இவருக்கு செவாலியர் என்ற விருதினை வழங்கியுள்ளார். சாதியும் மதமும் சமயமும் தவிர்ந்தேன் குப்பையும் தணந்தேன் என பாடியவர் ஆப்ஷன் டி வள்ளலார். இதுக்கு மீனிங் என்னன்னா, சாதி சமய கொள்கைகளை விட்டொழிந்தேன், அவற்றை விதிக்கும் சாத்திர தொகுதிகளையும் கையொழிந்தேன் என்று கூறியவர் வள்ளலார். வள்ளலார் அவர்கள் பிறந்த ஊர் கடலூர் மாவட்டம் மருதூர். இவரோட பெற்றோர் ராமையா, சின்னம்மை. ஒன்பது வயதிலேயே பாடல் புரியும் திறன் பெற்றிருந்தார். அகத்தே கருத்து புறத்து வெளுத்து இருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்த என்று பாடியவர் ராமலிங்க அடிகளார். திகம்பர சாமியார் இவரை ஒரு உத்தம மனிதர் என கூறினார். சென்னையில் உள்ள கந்தக்கோட்டத்து இறைவனை ராமலிங்கர் வழங்கிய பாடல்களின் தொகுப்பு தான் தெய்வ மணிமாலை. இவர் இயற்றிய நூல்கள் வடிவுடை மாணிக்க மாலை, எழுந்தறியும் பெருமான் மாலை. புதுநெறி கண்ட புலவர் என வள்ளலாரை பாராட்டியவர் பாரதியார். உவேசாவின் தமிழ் பணியை பாராட்டிய மேலை நாட்டவர் ஆப்ஷன் டி சூலியல் வின்சோன். உவேசாவோட விரிவாக்கம் உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன். இதோட சுருக்கம் தான் உவேசா. பெற்றோர் இவர்கிட்ட பெயர் வேங்கட ரத்தினம். இவரோட ஆசிரியர் வைத்த பெயர் தான் சாமிநாதன். இவரோட ஆசிரியர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. எல்லா மனிதர்களையும் ஒரே மாதிரியாக நடத்துவது சமத்துவம் என்றவர் அண்ணல் அம்பேத்கர். ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய தனியார் நூலகத்தை அமைத்த பெருமை இவரையே சாரும் என்று அம்பேத்கரை பாராட்டியவர் நேரு. தமக்கு கொடுக்கப்பட்ட பணியில் கருமமே கண்ணாக இருந்தவர் என்று அம்பேத்கரை பாராட்டியவர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள். இந்திய அரசு இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பாரத் ரத்னா விருது வழங்கி சிறப்பித்துள்ளது. தமிழகத்தில் காந்தியடிகள் மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர். Answer option C Thiruvika. Thiruvika அவர்களோட நூல்கள் முருகன் அல்லது அழகு, சைவத்திரவு, ராமலிங்க சுவாமிகள் திருவுள்ளம், தமிழ்நாடும் நம்மாழ்வாரும், நாயன்மார் வரலாறு, என் கடன் பணி செய்து கிடப்பதே, தமிழ்ச்சோலை, முருகன் அருள்வேட்டல், திருமால் அருள்வேட்டல், கிறித்துவின் அருள்வேட்டல், அருகன் அருள்வேட்டல், உரிமை வேட்டல், பொதுமை வேட்டல், பொருளும் அருளும் அல்லது மார்க்சியமும் காந்தியமும். வாணிதாசனுக்கு வழங்கப்பட்ட விருது செவாலியர் விருது. பிரெஞ்சு அரசு இவருக்கு செவாலியர் விருது வழங்கியுள்ளது. இவரோட சிறப்பு பெயர்கள் கவிஞரேறு, பாவலர் மணி, தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம். இவர் இயற்றிய நூல்கள். ராணி மங்கம்மாள் கட்டிய அன்னச்சத்திரம் உள்ள இடம் ஆப்ஷன் பி மதுரை. கன்னியாகுமரிக்கும் மதுரைக்கும் இடையே அமைந்த நெடுஞ்சாலைக்கு மங்கம்மாள் சாலை என்று பெயர். ஒரு அணுவினை சதக்கூறிட்ட கோணினும் உளன் என்று கூறியவர் யார்? Answer option A Kambar. ஒரு அணுவை வந்து நூறு பகுதியாக பிரித்தாலும் அதுலேயும் வந்து கடவுள் இருக்கிறார் அப்படின்னு கம்பர் சொல்லியிருக்காரு. அணுவை பிளக்க முடியும் அப்படின்னு அந்த காலத்திலே கம்பர் சொல்லியிருக்காரு. இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் இந்நூலுக்குரியவர் மூச்சை விட்டு சென்ற நாள். இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்ற நூலை எழுதியவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்ற நூல் பொருளாதாரத்துறையின் சிறந்த நூலாக கருதி பொருளியல் வல்லுநர்களும் பேராசிரியர்களும் பெரிதும் போற்றினார்கள். இவர் பிறந்த தேதி பதினான்கு நான்கு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று, இறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு டிசம்பர் ஆறு. இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருளில்லை என்றவர் யார்? Answer option B Suratha. சுரதாவோட இயற்பெயர் ராசகோபாலன். இவர் பிறந்த ஊர் தஞ்சை மாவட்டம் பழையனூர். சிறப்பு பெயர் உவமை கவிஞர். இவரோட படைப்புகள் தேன்மழை, துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும். இவர் நடத்திய இதழ்கள் காவியம், இலக்கியம், ஊர்வலம், சுரதா, விண்மீன். பாரதிதாசன் மீது கொண்ட பற்றால இவர் தன்னோட பேரை சுப்புரதாசன் மாற்றிக்கிட்டாரு. சுருக்கம் தான் சுரதா. தமிழக அரசின் முதல் பாவேந்தர் நினைவு பரிசு பெற்றவர் சுரதா. முனுசாமி மங்கலம் இணையருக்கு பிறந்த மங்கை. Answer option B Thillaiyadi Valliammai. Thillaiyadi Valliammai தென்னாப்பிரிக்காவில் உள்ள ஜொகன்பர்க்ஸ் என்னும் நகரில் பிறந்தவர். இவரோட பெற்றோர் தான் முனுசாமி மங்கலம். இவரோட தாயார் பிறந்த ஊர் தான் தில்லையாடி. இதனை கொண்டு தான் இவங்கள தில்லையாடி வள்ளியம்மை என அழைக்கிறாங்க. தில்லையாடி வள்ளியம்மை நினைவை போற்றி நடுவண் அரசு அஞ்சல் தலையும் அஞ்சல் உரையும் வெளியிட்டுள்ளது. தென்னாப்பிரிக்கா வரலாற்றில் வள்ளியம்மையின் பெயர் என்றும் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகம் என்னும் நூலில் குறிப்பிட்டிருக்காரு. ஆனந்த விகடன் இதழில் தம் வாழ்க்கை வரலாற்றை தொடராக எழுதியவர் உ வே சாமிநாதன், உவேசா அவர்கள். தன்னோட வாழ்க்கை வரலாற்றை ஆனந்த விகடன் இதழில் தொடராக எழுதினார். அது என் சரிதம் என்ற பெயரில் நூலாக வெளிவந்தது. தமிழ் தாத்தா என அழைக்கப்படுபவர் உவேசா அவர்கள். கீழ்ச்சாதி மேல்சாதி வேற்றுமை தீண்டாமை கொடுமைகள் அகல எல்லோருக்கும் கல்வி தேவை என்று கூறியவர் ஆன்சர் ஆப்ஷன் சி
பெரியார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நவம்பர் பதிமூன்று அன்றைக்கு சென்னையில் நடந்த பெண்கள் மாநாட்டில் தான் ஈவேரா அவர்களுக்கு பெரியார் என்னும் பட்டம் வழங்கப்பட்டது.
இருபத்தி ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் தான் யுனெஸ்கோ மன்றம் என்ற அமைப்பு தந்தை பெரியாரை தெற்கு ஆசியாவின் சாக்ரட்டிஸ் என பாராட்டி பட்டம் வழங்கி சிறப்பித்துள்ளது. சரஸ்வதி பண்டாரம் என அழைக்கப்படுவது புத்தக சாலை. கோயில்களில் நூலகம் இருந்துச்சு, இதை தான் வந்து சரஸ்வதி பண்டாரம் என அழைக்க அழைக்கப்பட்டது. நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவர் ஆப்ஷன் பி மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. தமிழ் தாத்தா என்று அழைக்கப்பட்ட உவேசா அவர்களோட ஆசிரியர் தான் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. மீனாட்சி சுந்தரனார் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்தாம் ஆண்டு ஏப்ரல் ஆறாம் தேதி திருச்சி மாவட்டத்தில் உள்ள எண்ணெய் கிராமத்தில் பிறந்தார். இவர் எண்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை இயற்றியுள்ளார். தமிழகத்தில் உள்ள பல்வேறு கோயில்களுக்கு நடைப்பயணம் சென்ற கோயில்களை பற்றி பாடி தலபுராணங்கள் பலவற்றை இயற்றியுள்ளார். இவர் இறந்த ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு பிப்ரவரி ஒன்றாம் தேதி. தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் யார்? ஆப்ஷன் சி கவிஞர் வே ராமலிங்கனார். நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் பிறந்த ஊர் நாமக்கல் மாவட்டம் மோகனூர். இவரோட பெற்றோர் வெங்கட்ராமன், அம்மணி அம்மாள். தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் நாமக்கல் கவிஞர். இவருக்கு நடுவண் அரசு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்துள்ளது. இவரோட காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. திங்கள் நாள் விழா மல்கு திருநெல்வேலியூரை செல்வர் தாமே என தொடங்கும் பாடலை இயற்றியவர் யார்? Answer option C Thirugnana Sambandar. அதாவது மாதந்தோறும் இங்கே வந்து திருவிழா நடக்கும் அப்படிங்கிறது தான் திங்கள் நாள் விழா மல்கு திருநெல்வேலி அப்படின்னு திருநெல்வேலியை சிறப்பித்து திருஞான சம்பந்தர் பாடியுள்ளார். திக்கெல்லாம் புகழும் திருநெல்வேலின்னு சொன்னார் திருஞான சம்பந்தர். திருநெல்வேலியை தண்பொருநை புனல் நாடு என சிறப்பித்துக்குரியவர் சேக்கிழார். கம்பனின் மிடுக்கையும் பாரதியின் சினப்போக்கையும் ஒருங்கே இவரின் படைப்பில் காணலாம். Answer option B Sachidanandan. இவர் பிறந்த ஊர் இலங்கையிலுள்ள பருத்தித்துறை. இவரோட படைப்புகள் ஆனந்தத்தேன் கவிதை தொகுதி, புதினம் அன்னபூரணி. இவர் மகாவித்வான் நவநீத கிருஷ்ண பாரதியின் மாணவர். இவரோட பாடல்களில் கம்பனின் மிடுக்கையும் பாரதியின் சினப்போக்கையும் ஒருங்கே காணலாம். அயலார் தமக்கும் அன்பே செய்யும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும் பெண்மையை இப்படி புகழ்ந்தவர் ஆன்சர் ஆப்ஷன் ஏ நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர் பாடல்கள் என்னும் கவிதை தொகுப்பில் தெய்வ திருமலர், தமிழ் தேன்மலர், காந்தி மலர், தேசிய மலர், சமுதாய மலர், பெரியோர் புகழ் மலர், திருநாள் மலர், காப்பிய மலர், இசை மலர், அறிவுரை மலர், பல்சுவை மலர் ஆகிய தலைப்புகளில் கவிதைகள் அமைஞ்சிருக்கு. இந்த பாடல் வந்து சமுதாய மலர் என்னும் தலைப்பில் இடம்பெற்றிருக்கு. நான்காம் தமிழ்ச் சங்கத்தை தோற்றுவித்தவர் ஆன்சர் ஆப்ஷன் ஏ பாண்டித்துரையார். பொறுத்துக, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் பாரதிதாசன். மேலே கொடுத்துருக்காங்க. பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும் நாமக்கல் கவிஞர். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் கண்ணதாசன். சபைகளிலே தமிழெழுந்து முழங்க வேண்டும் கவிமணி.
Answer option B. பண்டை தமிழர் எருதுவிடும் திருவிழாவை எவ்விதம் அழைத்தனர்? ஆப்ஷன் சி ஏறு தழுவுதல். ஏறு தழுவுதல் பற்றி கலித்தொகையில் குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது எழுந்தது துகள், ஏற்றனர் மார்பு, கவிழ்ந்தன மறுப்பு, கலங்கினர் பலர். இது கலித்தொகை பாடல். உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழாகத்தான் இருத்தல் வேண்டும் என்ற மொழியியல் அறிஞர்? ஆப்ஷன் பி நோம்சோம்சுகி. வெங்கடேஸ்வர எட்டப்ப ராஜாவை பற்றிய பல பாடல்கள் இயற்றியவர் யார்? ஆப்ஷன் ஏ கடிகை முத்துப்புலவர். தாயுமானவர் பற்றி தவறானது எது? எல்லோரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. இது சரி. கந்தர் அனுபூதி சொன்ன எந்தை என்று அருணகிரிநாதரை புகழ்ந்தவர். இதுவும் சரி. தாயுமானவர் மாணிக்கவாசகருடைய மரபில் வந்த மௌனகுரு என்பாரின் அருளும் ஆசியும் பெற்று சிறந்து விளங்கினார். இது தவறு. தாயுமானவர் மாணிக்கவாசகர்ல திருமூலர், திருமூலரோட மரபில் வந்தவர் தான் மௌனகுரு என்பாரின் அருளும் ஆசியும் பெற்று சிறந்து விளங்கினார். தாயுமானவரின் தந்தையார் கேடிலியப்பர். தாயுமானவரின் காலம் பதினெட்டாம் நூற்றாண்டு. இவர் பிறந்த ஊர் நாகப்பட்டினம் மாவட்டம் திருமறைக்காடு. திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்தார். இவருடைய தாயுமானவர் பாடல்கள் எனும் நூல் தமிழ் மொழியின் உபநிடதம் என அழைக்கப்படுகிறது. பிரணவ கேசரி என அன்போடு அழைக்கப்பட்ட தேசிய தலைவர்? Option A Muthuramalinga Thevar. Muthuramalinga Thevar ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் முப்பதாம் நாள் ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் என்னும் ஊரில் பிறந்தார். இவருடைய பெற்றோர் உக்கிரபாண்டிய தேவர், இந்திராணி அம்மையார். திருவிக்கா அவர்கள் முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என பாராட்டியுள்ளார். இவர் இறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அக்டோபர் முப்பதாம் நாள். பசும்பொன்னில் உள்ள முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்தில் அவர் தோன்றி மறைந்த அக்டோபர் முப்பதாம் நாள் ஆண்டுதோறும் தமிழக அரசின் சார்பாக அரசு விழா எடுக்கப்படுகிறது. இந்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு தபால் தலை வெளியிட்டுள்ளது. பொறுத்துக. இது நேருவின் கடிதம், இந்த பாடத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. டால்ஸ்டாய் ரஷ்ய நாட்டு எழுத்தாளர். பெர்ட்ரண்ட் ரஸ்ஸல் சிந்தனையாளர், கல்வியாளர். கிருபாலினி விஸ்வபாரதியில் பணிபுரிந்த பேராசிரியர். பிளாட்டோ கிரேக்க சிந்தனையாளர். Answer option B. Tamil ஒன்றே தமிழரை பிணைத்து ஒற்றுமைப்படுத்த வல்லது. தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் ஆனால் தவிர தமிழுக்கு எதிர்காலம் இல்லை என நம்பு. இக்கடித பகுதி யாருடையது? ஆன்சர் ஆப்ஷன் பி மு வரதராசனார். உயிர் இரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் என்று கூறியவர்?
ஆன்சர் ஆப்ஷன் டி வள்ளலார். அனைத்து மதங்களின் நல்லிணக்கத்திற்காக சன்மார்க்க சங்கத்தையும் பசித்துயர் போக்கி மக்களுக்கு உணவளிக்க அறச்சாலையையும் அமைத்தவர். அறிவு நெறி விளங்க ஞான சபையையும் நிறுவியவர். வடலூர் சத்திய தர்மசாலையில் பசியால் வாடும் மக்களுக்கு சோறிட இவர் அன்று மூட்டிய அடுப்பு இன்றும் அணையாமல் தொடர்ந்து பசிப்பிணி தீர்த்து வருகிறது. ஒரு நாடு வளமுடன் இருக்க வேண்டுமானால் அந்நாட்டு மக்கள் அனைவரும் ஒத்த ஒழுக்கம் உடையவர்களாக இருக்க வேண்டும் என கூறியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி பெரியார். சாதியையும் நிறத்தையும் பார்த்து மனிதனை மனிதன் தாழ்வுபடுத்துவது பெருங்கொடுமை என கூறியவர்? ஆப்ஷன் சி பசும்பொன் முத்துராமலிங்கர். தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குவது என்று கூறியவர்? ஆப்ஷன் பி கெல்லட். உன் மானத்தை விட நாட்டின் மானம் பெரியது என்று உணர். உன் உயர்வை விட நாட்டின் உயர்வு இன்றியமையாதது என்று உணர். உன் நலத்தை விட நாட்டின் நலம் சிறந்தது என்று உணர். நெருக்கடி நேரும் போது உன் நலம், உயர்வு, மானம் ஆகியவற்றை நாட்டுக்காக விட்டு கொடு. இக்கூற்று யாருடைய கடிதப்பகுதி? ஆன்சர் ஆப்ஷன் சி மு வரதராசனார். எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிடவும் வேண்டும் என்று கூறியவர்? Option A Bharathidasan. Bharathidasan அவர்களுடைய இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். பாரதியார் மீது கொண்ட பற்றால் இவர் பேரை பாரதிதாசன் மாற்றிக்கிட்டாரு. இவரோட பெற்றோர் கனகசபை லட்சுமி அம்மையார். இவரோட காலம் இருபத்தி ஒன்பது நான்கு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று முதல் இருபத்தி ஒன்று நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு. இவரோட சிறப்பு பெயர்கள் பாவேந்தர், புரட்சி கவி, தமிழ்நாட்டு ரசூல் கம்சதோவ். இவர் இயற்றிய நூல்கள் இசையமுது, பாண்டியன் பரிசு, எதிர்பாராத முத்தம், சேர தாண்டவம், அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, குறிஞ்சித்திட்டு, கண்ணகி புரட்சி காப்பியம், மணிமேகலை வெண்பா, தமிழச்சியின் கத்தி, தமிழ் இயக்கம், இளைஞர் இலக்கியம். இவர் நடத்திய இதழ்கள் குயில், முல்லை.